வணக்கம் நண்பர்களே, இது Palaya Paadhai, நான் உங்கள் மணிகண்டன். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமார் அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். பல்வேறு பெயர்கள் அப்படிங்கிறது இருக்குது. தலைன்னு சொல்லுவாங்க சில பேர், சில பேர் அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லுவாங்க. அவர் என்னென்ன வருஷம் எந்தெந்த படங்கள் நடித்தார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தனி ஒரு ஆளாக திரையுலகில் நடித்து சாதனை படைத்தவர் அவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் எந்த வருஷம் அறிமுகமானார், எத்தனை படங்கள் நடித்திருக்கிறார், இதுவரைக்கும் அவர் நடித்திருக்கக்கூடிய படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முழு தகவல்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் படம் எது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருங்களேன். ஆமாம், பல பேர் சொல்லுவாங்க அவர் கதாநாயகனான படம் தான் முதல் படம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிருவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் அஜித்குமார் அவர்கள் நடித்த முதல் படம். இந்த படத்தினுடைய பெயர் என் வீடு என் கணவர் அப்படிங்கிற பேரில் வெளிவந்த படம். இதில் ஒரு பள்ளி சிறுவனாக அஜித்குமார் அவர்கள் நடித்திருப்பார். அதற்கடுத்து இரண்டாவதாக வெளிவந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். மிகப்பெரிய பேசும் படமாக அமைந்தது அமராவதி. இதுதான் அவர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம் அப்படின்னு சொல்லணும். இதில் அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். எல்லா பாடல்களுமே கிட்டத்தட்ட வெற்றி பெற்ற பாடல்களாக அமைந்தது. மூன்றாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பிரேம புஸ்தகம் அப்படிங்கிறது. ஆனால் ஆக்சுவலாக இந்த படம் தான் முதல்ல வர்ற மாதிரி இருந்தது. இது ஒரு தெலுங்கு படம். ஸ்ரீதர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். கொஞ்சம் தாமதத்தினால் இந்த படம் மூன்றாவது படமாக வந்துவிட்டது. அமராவதிக்கு முன்னாடி வர வேண்டிய படம் பின்னாடி வந்துருச்சு அப்படின்னு அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். ஆரம்ப காலத்தில் பேட்டி கொடுத்த அவர் இப்போ எந்த பேட்டிகள்லையும் கலந்துக்கிறது இல்லை. நான்காவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் பாசமலர்கள் அப்படிங்கிற திரைப்படத்தில் அஜித்குமார் அவர்கள் நடித்திருப்பார். இதில் குமார் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று அவர் நடிச்சிருப்பார். பெரிய அளவு பேசப்படாத ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஐந்தாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தான் இந்த திரைப்படமானது வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பவித்ரா அப்படிங்கிறதாகும். இதுலேயும் பாடல்கள் ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதில் அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கடுத்ததாக அஜித்குமார் அவர்களுக்கு ஆறாவதாக வெளிவந்த திரைப்படம் இந்த தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான ஆண்டு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த திரைப்படமானது தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானது. ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படம். இந்த படத்தில் அஜித் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்றாக நடித்திருப்பார். இதில் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் அஜித்குமார் அவர்கள் நடித்திருப்பார். இதனைத் தொடர்ந்து ஏழாவதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் இந்த தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான ஆண்டு அப்படின்னு சொன்னோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டே இந்த படமானது வெளிவந்து விட்டது. இந்த படத்தினுடைய பெயர் ஆசை. இந்த படத்தில் இருந்து தான் அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு நடிகர் இருக்கிறார் அப்படிங்கிறதே தமிழகத்திற்கு தெரிய வந்தது. ஜீவானந்தம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். படம் செம்ம ஹிட்டானது. அதற்கடுத்து எட்டாவதாக அவர் நடித்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த திரைப்படமானது வெளிவந்தது. ஆசை படத்தின் வெற்றிக்கு அப்புறம் இந்த படமானது வந்தது. வான்மதி அப்படிங்கிற படம் ஆசை படம் அளவிற்கு பேசப்படவில்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஓடிய திரைப்படம் அப்படின்னே சொல்லணும். கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இதில் ஒன்பதாவதாக அவர் நடித்திட்ட அடுத்து வெளிவந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் கல்லூரி வாசல் அப்படிங்கிற திரைப்படம். இதில் நிறைய நண்பர்களோடு நடித்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சது. இதில் அவர் நடித்திட்ட கேரக்டர் வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். பத்தாவதாக அஜித்குமார் அவர்கள் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இந்த ஆண்டு ஓரளவுக்கு அவருக்கு படங்கள் அப்படிங்கிறது வெளிவர ஆரம்பித்தது. மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். இதில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கேரக்டர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராமு அப்படிங்கிற கேரக்டரில் ஏற்று நடித்திருப்பார். அதற்கடுத்து பதினோராவதாக அஜித்குமார் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த திரைப்படமானது வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் காதல் கோட்டை. மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், தேசிய விருதுக்கெல்லாம் சொந்தமான படம் அப்படின்னு தான் சொல்லணும். சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காமலே காதல் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு காட்சியை வெளிப்படுத்திய படம். பாடல்கள் அனைத்துமே ஹிட்டானது. அதற்கடுத்து பன்னிரெண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் அவருக்கு நேசம் அப்படிங்கிற படம். காதல் கோட்டை வெற்றிக்கு அப்புறம் வெளிவந்த திரைப்படம். ஆனால் காதல் காதல் கோட்டை அளவுக்கு பேசப்படவில்லை. ரங்கநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் இந்த படத்தில் அவர் நடித்திருப்பார். பதிமூன்றாவதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் இந்த காலகட்டத்தில் எல்லாம் காதலை மையமாக கொண்ட படங்களில் தான் நிறைய நடிச்சிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்த திரைப்படமானது வெளிவந்தது. ராசி அப்படிங்கிற படத்தில் நடித்திருப்பார். வடிவேலுவும் இந்த படத்தில் கை கொடுத்திருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஓரளவு நகைச்சுவை மிகுந்த படமாக இந்த படமானது அமைந்தது. பதினான்காவதாக அஜித்குமார் அவர்கள் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் உல்லாசம் அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கேரக்டரோட நேம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். அதற்கு அடுத்து அவருக்கு வெளிவந்த திரைப்படம் பதினைந்தாவது திரைப்படமாக அமைந்திட்ட திரைப்படம். இந்த படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்த திரைப்படமானது வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பகைவன் அப்படிங்கிறதாகும். சத்யராஜ் அவர்களோடு இணைந்து நடித்திட்ட படம்.
பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த மாதிரியான படங்கள் தான் தொடர்ந்து இவருக்கு வெளிவந்து கொண்டிருந்தது. பதினாறாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. அதே ஆண்டு தான் இந்த படமும் வெளிவந்தது. இந்த படத்தினுடைய பெயர் இரட்டை ஜடை வயசு அப்படிங்கிறதாகும். இதில் கவுண்டமணி செந்தில் கூட்டணியோடு இணைந்து நடித்திருப்பார் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில். பாடல்கள் அனைத்துமே ஹிட்டு. அதுலேயும் குறிப்பாக காஞ்சி பட்டு சேலை கட்டி அப்படிங்கிற பாட்டு இன்னும் எல்லோராலும் கேட்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாட்டு. தன் காதல் மனைவியை வர்ணிக்கும் போது இந்த பாடலை ஒலி ஒலிப்பது அப்படிங்கிறது இயற்கையாகிவிட்டது. அதற்கடுத்து காதல் மன்னன் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னே சொல்லணும். சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோடு இணைந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு எத்தனை நடிகர்களுக்கு கிடைத்தது அப்படின்னு தெரியாது. ஆனால் அஜித் அவர்களுக்கும் விவேக் அவர்களுக்கும் இந்த படத்தின் மூலமாக கிடைத்தது. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அவருக்கு வெளிவந்த திரைப்படம் அவள் வருவாளா. இது முழு நீர நகைச்சுவை திரைப்படமாகவும் அதே நேரத்தில் காதலை வெளிப்படுத்தும் படமாகவும் அமைந்தது. ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். கவுண்டமணியோடு இணைந்து கலக்கி இருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். பத்தொம்போதாவதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த படத்தில் முழுவதுமாக அவர் நடிக்கவில்லை அப்படின்னாலும் கொஞ்சம் கேரக்டரில் தான் நடிச்சிருப்பார். சஞ்சய் அப்படிங்கிற கேரக்டரில் கார்த்திக் கதாநாயகனாக நடித்த இந்த படத்தில் ஒரு கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லணும். இருபதாவதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படமாக அமைந்தது. உயிரோடு கலந்தது உயிரோடு உயிராக அப்படிங்கிற படத்தில் அவர் நடிச்சிருப்பார். அஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஸோ இந்த காலகட்டமெல்லாம் இது காதலை மையமாக கொண்ட படங்கள் தான் அதிகமாக வெளிவந்து கொண்டிருந்தது. இருபத்தி ஓராவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படமாக அமைந்தது. தொடரும் அப்படிங்கிற திரைப்படம். இதில் ஒரு குடும்ப கேரக்டரில் ஏற்று நடிச்சிருப்பார். ஜெயராம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து இருபத்தி இரண்டாவதாக அஜித்குமார் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் உன்னை தேடி அப்படிங்கிற திரைப்படம். இதுவும் காதலை மையமாக கொண்ட காதல் திரைப்படமாகவே அமைந்தது. ரகு அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். ஆளுக்கு ஹேண்ட்ஸமாக இருக்கிறதுனால அந்த காலத்திலெல்லாம் காதல் படங்கள் தான் அதிகமாக வந்தது. இருபத்தி மூன்றாவதாக அஜித்குமார் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் வாலி. மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். இதில் ஹீரோவும் அவர் தான், வில்லனும் அவர் தான். இரட்டை வேடங்களில் நடிச்சிருப்பார். ஒருத்தர் பேச முடியாது, ஒருத்தர் ஹீரோவாக நடிச்சிருப்பார். சிவா தேவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். பாடல்கள் அனைத்தும் ஹிட்டு. எஸ் ஜே சூர்யாவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்த படமாக அமைந்தது. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அஜித்குமார் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் ஆனந்த பூங்காற்று.
இந்த படத்தில் அப்படியே தலைகீழா இவர் ஹீரோ கார்த்திக் குறி குறுகிய காலத்திற்கு வருவார். ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். பாடல்கள் அனைத்துமே ரொம்ப ஹிட்டான ஒரு சூழ்நிலை. இருபத்தி ஐந்தாவதாக அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் அஜித்குமார் அவர்களுக்கு அமர்க்களம் அப்படிங்கிற திரைப்படம் தான் இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். ஒவ்வொரு நடிகருக்குமே முக்கியமான படம் தான் இருபத்தி ஐந்தாவது படம். இந்த படத்தில் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஒரு முரட்டுத்தனமான இளைஞராக நடிச்சிருப்பார். பாடல்கள் அனைத்துமே ஹிட்டு. முரட்டுத்தனமான இளைஞருக்குள் காதலும் இருக்கும், கோபமும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் நீ வருவாயென அப்படிங்கிற திரைப்படம். இதில் கொஞ்ச நேரமே தோன்றி இருந்தாலும் துடிப்பான நடிப்பால் மக்களை கவர்ந்திருப்பார். சுப்பிரமணி அப்படிங்கிற ஒரு இராணுவ வீரராக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி ஏழாவதாக அஜித்குமார் அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இதில் ஆண்டே நூற்றாண்டே அப்படின்னு பாடலும் இருக்கும். முகவரி அப்படிங்கிற திரைப்படம். இதில் இசை வாய்ப்பு தேடக்கூடிய மியூசிக் டைரக்டர் ஸ்ரீதர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக அமைந்தது. இருபத்தி எட்டாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு அதே இரண்டாயிரமாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இரண்டாயிரமாம் ஆண்டு ஒரு சில படங்கள் அவருக்கு வந்தது. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் ஒரு குறுகிய தோற்றத்தில் தான் நடிச்சிருப்பார் அப்படின்னாலும் அந்த படம் மிகப்பெரிய பேசும் படமாக மாறியது. மனோகர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து இருபத்தி ஒன்பதாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு அதே இரண்டாயிரமாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் உன்னை கொடு என்னை தருவேன் அப்படிங்கிற ஒரு படம். இது காதலை மையமாக கொண்ட திரைப்படம் தான். பாடல்கள் அனைத்துமே சூப்பராக இருந்தது. சூர்யா அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். முப்பதாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு என்ன படம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. தீனா அப்படிங்கிற படம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கூடலூரில் இருக்கக்கூடிய வேல்முருகன் திரையரங்கில் இந்த படத்தை நான் பார்த்துருக்கேன். தீனதயாளனாக நடித்திருப்பார். கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாகவே இந்த படமானது அமைந்தது. பாடல்கள் அனைத்தும் ஹிட்டு. அதற்கடுத்து இருபத் முப்பத்தி ஓராவதாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவர் நடித்திட்ட திரைப்படம் என்ன பார்க்குறீங்க? குடிமகன் சுப்பிரமணியன் போட்டிருக்குன்னா குடிமகன் அப்படின்னா சிட்டிசன். அப்போ எந்த படம்னு தெரியுதா? அப்போல்லாம் தமிழில் தான் பேர் வைக்கணும். அதே மீறி சிட்டிசன்னு வச்சு ஒன்பது வேடங்களில் நடித்து படமானது ரொம்பவும் ஹிட்டாச்சு. எல்லோராலும் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லணும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த அடுத்த திரைப்படம் அவருக்கு என்ன படமாக அமைந்தது அப்படின்னா பூவெல்லாம் உன் வாசம் அப்படிங்கிற படம். ஒரு குடும்ப சப்ஜெக்டு, அதே நேரத்தில் ஒரு அமைதியான இளைஞராக நடித்திருப்பார் சின்ன அப்படிங்கிற கேரக்டரில். இந்த படத்தில் விவேக் காமெடி அப்படிங்கிறது கை கொடுத்தது. படம் ஓரளவுக்கு பேசப்பட்டது, வெற்றிகரமாகவே ஓடியது அப்படின்னு சொல்லணும். அதற்கடுத்து முப்பத்தி மூன்றாவதாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவருக்கு வெளிவந்த திரைப்படம் அசோகா அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தில் அவர் நடிச்சிருப்பார். சிறப்பு தோற்றத்தில் தான் நடித்திருப்பார்.
இந்த படத்தை தொடர்ந்து அவருக்கு முப்பத்தி நான்காவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த திரை திரைக்கு வந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த திரைப்படமானது வெளிவந்தது. இந்த படத்தினுடைய பெயர் ரெட். ரெட் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருப்பார். காதலை தாண்டி ஒரு ரவுடிசம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஏற்று நடிச்சிருப்பார். படமும் ஓரளவு பேசப்பட்டது, ஹிட்டானது அப்படின்னு சொல்லணும். முப்பத்தி ஐந்தாவதாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் அவருக்கு ராஜா அப்படிங்கிற திரைப்படம். இது ஒரு காதலை மையமாக கொண்ட திரைப்படம். பாடல்கள் அனைத்துமே ஹிட்டானது. முப்பத்தி ஆறாவதாக அஜித்குமார் அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படம் தமிழ் சினிமாவிற்கு வெளிவந்த ஆண்டு வில்லன் அப்படிங்கிற திரைப்படம். அதே ரெண்டாயிரத்தி ரெண்டு மூன்று காலகட்டத்தில் இதில் இரட்டை வேடங்களில் நடிச்சிருப்பார். மிகப்பெரிய ஹிட்டு. சிவா விஷ்ணு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். காமெடியும் பக்க பலமாக இருந்ததால் இந்த படமானது வெற்றிகரமாக அமைந்தது. ரவிக்குமாரினுடைய படம். அதற்கடுத்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி ஏழாவது படமாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் என்னை தாலாட்ட வருவாளா அப்படிங்கிற திரைப்படத்தில் கதாநாயகனாக இல்லை, சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பார். சதீஷ் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். அதற்கடுத்து முப்பத்தி எட்டாவதாக இந்த தமிழ் சினிமாவிற்கு அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தினுடைய பெயர் ஆஞ்சநேயா அப்படிங்கிறதாகும். இந்த படம் ஓரளவுக்கு ஓடலை அப்படின்னாலும் பேசப்பட்ட படமாக அமைந்தது. பாலகுரு அப்படிங்கிற கேரக்டரில் ஏற்று நடிச்சிருப்பார். அதற்கடுத்து இவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் முப்பத்தி ஒன்பதாவது படமாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம். இந்த படம் வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானது. இதில் ஜனா அப்படிங்கிற கேரக்டரில் அந்த படத்தினுடைய பேரும் அப்படியே அமைந்தது. படம் ஓரளவுக்கு ஓடியது, ஆனால் அந்த அளவிற்கு பெரிதாக பேசப்படவில்லை. நாற்பதாவதாக அவர் நடித்து வெளியான திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த படத்தினுடைய பெயர் அட்டகாசம். ஓரளவு பேசப்பட்ட படமாக இருந்தாலும் ஓடின திரைப்படம் அப்படின்னே சொல்லணும். இதில் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட். குரு ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நகைச்சுவையும் இந்த படத்தில் அதிக அளவில் இருந்தது. நாற்பத்தி ஒன்றாவதாக அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த வருடம் அவருக்கு வெளிவந்த ஒரே படம் இந்த படம் தான், ஜி அப்படிங்கிற படம். வெற்றி படமாக அமையவில்லை அப்படின்னாலும் ஓரளவு பேசப்பட்ட படமாக அமைந்தது. இந்த படத்தில் வாசு அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று அவர் நடித்திருப்பார். இந்த காலகட்டத்திலெல்லாம் வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி படங்களையே அவர் கொடுத்து கொண்டிருந்தார். நாற்பத்தி இரண்டாவதாக அவர் நடிப்பில் வெளியான திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, அடுத்த ஆண்டு தான் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பரமசிவம் அப்படிங்கிறதாகும். இந்த படத்தில் பரமசிவம் அப்படிங்கிற கேரக்டர் சுப்பிரமணிய சிவா அப்படிங்கிற கேரக்டர் மாதிரி பரமசிவமாக நடித்திருப்பார். விவேக் அவர்கள் இந்த படத்தில் காமெடியில் புலந்திருப்பார் அப்படின்னு சொல்லணும். அதற்கடுத்து அதே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி மூன்றாவதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் திருப்பதி அப்படிங்கிற திரைப்படம். இந்த காலகட்டத்தில் பேரரசுவினுடைய படங்களில் நடிப்பது அப்படிங்கிறது அந்த ஊர் பேரை மையமாக கொண்டு இந்த படம் இருந்தது. ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் படமாக இந்த படம் சிறப்பாக ஓடியது.
அதற்கடுத்து அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம் அதே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் வரலாறு அப்படிங்கிற திரைப்படம். இதில் மூன்று வேடங்களை ஏற்று நடித்திருப்பார். கே எஸ் ரவிக்குமார் அவர்களினுடைய படம் படம் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லணும். ஜீவா, சிவசங்கர், விஷ்ணு அப்படிங்கிற மூன்று கேரக்டர் ஏற்று நடித்திருப்பார். நாற்பத்தி ஐந்தாவதாக அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானது. இந்த படத்தினுடைய பெயர் ஆழ்வார் அப்படிங்கிறதாகும். மிகப்பெரிய வெற்றி படமாக அமையவில்லை அப்படிங்கிறதுனாலும் இந்த படம் ஓரளவு பேசப்பட்ட படமாகவே அமைந்தது. அதற்கு இந்த படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று அவர் நடித்திருப்பார். அதற்கடுத்து நாற்பத்தி ஏழாவதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகவே இந்த படமும் அமைந்தது. இந்த படத்தினுடைய பெயர் கிரீடம் அப்படிங்கிறது. ஓரளவு வெற்றி பெற்ற படம். இதில் ராஜ்கிரனோடு இணைந்து நடித்திருப்பார். சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இதில் நகைச்சுவைக்கு விவேக் அவர்கள் கை கொடுத்திருப்பார். நாற்பத்தி ஏழாவதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த படத்தினுடைய பெயர் பில்லா அப்படிங்கிறதாகும். ரஜினி நடித்த பில்லா படத்தை தழுவி இந்த படமானது எடுக்கப்பட்டது. அதே கதையாக இருந்தாலும் படம் வெற்றிகரமாக ஓடியதே அப்படின்னே சொல்லணும். நாற்பத்தி எட்டாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படமாக அமைந்தது. இந்த படத்தினுடைய பெயர் ஏகன். அந்த அளவிற்கு வெற்றிகரமாக ஓடிய திரைப்படமாக இல்லை அப்படின்னாலும் அவருடைய நடிப்பு தனித்துவமாக பேசப்பட்டது. சிவா அப்படிங்கிற கேரக்டர் ஏற்று நடிச்சிருப்பார். நாற்பத்தி ஒன்பதாவதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு வெளிவந்தது. இந்த படம் அசல் அப்படிங்கிற படம். இந்த படத்தின் எழுத்தாளராக கூட அவர் இருந்திருப்பார். இந்த படம் அந்த அளவிற்கு பேசப்படாத படமாக தான் அமைந்தது. ஜீவா சிவா அப்படிங்கிற இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். ஒவ்வொரு நடிகருக்குமே முக்கியமான படம் ஐம்பதாவது படம். அப்படி அஜித்குமார் அவர்களுக்கு ஐம்பதாவது படமாக அமைந்திட்ட திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி, மசாலா மூவி அப்படின்னு சொல்லணும். மங்காத்தா அப்படிங்கிற படம் வெங்கட் பிரபு அவர்களினுடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த படத்தில் விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற கேரக்டர் ஏற்று நடிச்சிருப்பார். படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக அமைந்தது. ஐம்பத்தி ஓராவதாக அவர் நடித்திட்ட அடுத்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பில்லா டூ. பில்லா ஒன்று எப்படி வெற்றிகரமாக ஓடிச்சோ அதை மையமாக கொண்டு கதைகளை மாற்றி பில்லா டூ அப்படின்னு படம் ஓடியது. மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து ஐம்பத்தி இரண்டாவதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகவே அமைந்தது. இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தினுடைய தமிழாக்கத்தில் ஒரு விமான பயணியாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு பேசஞ்சராக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். மிகப்பெரிய கேரக்டர் அப்படின்லாம் கிடையாது, ஏதோ ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். ஐம்பத்தி மூன்றாவதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்தது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் அவருக்கு வெளிவந்த அந்த படத்தினுடைய பெயர் ஆரம்பம் அப்படிங்கிறதாகும். இந்த படத்தில் இருந்ததான் அவருடைய போக்கு அப்படிங்கிறது வித்தியாசமான கேரக்டர் ஏற்று நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சது. அசோக்குமார் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார்.
ஐம்பத்தி நான்காவதாக அவர் நடித்திட்ட அடுத்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானதாக இருந்தது. இந்த படத்தினுடைய பெயர் வீரம் அப்படிங்கிறதாகும். இப் இந்த படத்தில் இருந்துதான் வி வரிசையிலான படங்களை அவர் ஏற்று நடிக்க ஆரம்பித்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக அமைந்தது. விநாயகமாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு குடும்ப சப்ஜெக்ட் படமாகவும் இந்த படம் அப்படிங்கிறது இருக்கும். ஐம்பத்தி ஐந்தாவதாக அவர் நடிப்பில் வெளியான திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் வெளிவந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த அந்த திரைப்படத்தினுடைய பெயர் என்னை அறிந்தால் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த படத்திலையும் வித்தியாசமான கேரக்டரை ஏற்று நடித்திருப்பார். சத்யதேவ் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். அதற்கடுத்து ஐம்பத்தி ஆறாவதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் தமிழ் சினிமாவிற்கு வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே வெளிவந்தது. இந்த படத்தில் அந்த படத்தில் அவர் பேரு வேதாளம் அப்படிங்கிற படம். இதில் கணேஷ் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். வி வரிசை படங்களில் இதுவும் ஒன்று. இந்த படமும் வெற்றிகரமாக ஓடியது. பாடல்கள் அனைத்துமே ஹிட்டான படமாக இந்த படம் அமைந்தது. ஐம்பத்தி ஏழாவதாக அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம் வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் வெளிவந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எந்த ஒரு படமும் அவருக்கு வெளியாகவில்லை. விவேகம் அப்படிங்கிற படம், இந்த படமும் வெற்றி பெற்ற படங்களின் வரிசையில் அமைந்தது. அஜய்குமார் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். பெரும்பாலும் அவருடைய படங்கள் எல்லாம் இப்போ வர படங்கள் ஏ கே அப்படிங்கிறத மையமாக கொண்டே வருகிறது. ஐம்பத்தி எட்டாவதாக அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் வெளியான படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எந்த ஒரு படமும் வரல. பத்தொம்போதாம் ஆண்டு வந்த இந்த திரைப்படம் விஸ்வாசம் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய கமர்ஷியல் அளவில் வெற்றி பெற்ற படம். தூக்குதுரை அப்படிங்கிற கேரக்டரில் மிரட்டி இருப்பார். படம் ரொம்பவும் ஹிட்டானது அப்படின்னு சொல்லணும். ஐம்பத்தி ஒன்பதாவதாக அவர் நடித்திட்ட அடுத்த படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளிவந்தது. அதே வருஷம்தான் இந்த படமும் வந்தது. இந்த படத்தினுடைய பெயர் நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற படத்தில் அவர் நடித்திருப்பார். இதில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கேரக்டரினுடைய பெயர் பரத் சுப்பிரமணியம் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பார். இதற்கடுத்து கொரோனா காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய கேப் எல்லா நடிகர்களுக்குமே விழுந்தது. அதற்கடுத்து அறுபதாவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வெளிவந்தது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கழித்து. இந்த படத்தினுடைய பெயர் வலிமை அப்படிங்கிறதாகும். இதற்கடுத்து அவர் நடிப்பில் வெளியான திரைப்படம், இந்த படத்தில் அர்ஜுன் குமார், நான் சொன்னேன் இல்லையா, அதே ஏகே அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் கேரக்டரும் அமைந்தது. அறுபத்தி ஓராவதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் சென்ற ஆண்டு வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடைசியாக அவருக்கு வெளிவந்த திரைப்படமாக அந்த படம் அப்படிங்கிறது அமைந்தது, துணிவு அப்படிங்கிற படம். இப்போது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருடைய அடுத்த படமாக அறுபத்தி இரண்டாவது படமாக வர இருக்கக்கூடிய படம் விடாமுயற்சி அப்படிங்கிற படத்தில் இயக்க நடித்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தை தொடர்ந்து இன்னும் பல படங்கள் அவருக்கு வர இருக்கிறது. அவர் மட்டுமல்ல, இன்னும் பல நடிகர்களினுடைய படங்களை நம்ம சேனலில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.